சமையலறை குறிப்புகள். இனி உங்க வேலை ஈஸியாகிடும். ஒரு வீட்டில் மிக மிக முக்கியமானது சமையலறை தான். காரணம், உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியாதல்லவா? அந்த வகையில் சில சமையலறை குறிப்புகள் பற்றி பார்ப்போம். சாம்பார் செய்து இறக்கும் முன்னர் இரண்டு தக்காளிகளை மிக்சியில் அரைத்து சேர்த்தால் சுவை அதிகமாகும். வெற்றிலையை அலுமாரியின் மூலையில் வைத்தால் கரப்பான் பூச்சியின் தொல்லை இருக்காது. உளுந்து வடை செய்யும் போது அதன் மாவில் சிறிதளவு நெய் சேர்த்தால் வடை மொறுமொறுப்பாக இருக்கும். சமைக்கும் பொழுது தீக்காயம் எதுவும் ஏற்பட்டால் வாழைப்பழம் ஒன்றை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி சூடுபட்ட இடத்தில் வைக்க வேண்டும். இப்படி செய்தால் குளிர்ச்சியாக இருக்கும். பரோட்டா செய்வதற்கு மா பிசையும் போது அதில் சிறிதளவு மில்க்மெய்ட் சேர்க்க வேண்டும். போத்தல் மூடி திறக்க முடியாத வண்ணம் இறுக்கமாக இருந்தால் ஈர துணி ஒன்றினால் இறுக பற்றி மூடியை திறந்தால் எளிதில் திறக்கும். மிளகாய் தூள் கெடாமல் இருக்க அதில் பெருங்காய கட்டியை போட்டு வைக்க வேண்டும். தயிர் புளித்து போய்விட்டால் நான்கு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அரை மணித்தியாலத்திற்கு பின்னர் மேலே இருக்கும் நீரை மட்டும் ஊற்றிவிட்டால் தயிர் புளிக்காது. இந்த டிப்ஸை செய்யும் பொழுது உங்கள் வேலை ஈஸியாக மாறிவிடும்.